துலாம் ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு கிரகம் பலன்கள் என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சில இடங்களில் உங்கள் நிதானமும் பொறுமையும் உங்களை இன்றைய வரைக்கும் வாழ வச்சிட்ருக்கு. பிரச்சனை ஜாஸ்தியாக இருந்தப்போ கூட ரொம்ப நிதானமாக தான் செயல்பட்டுருப்பீங்க. மற்றவங்க கிட்ட எடுத்தேன் கவுத்தன் என்றைக்குமே பேச மாட்டீங்க. நிதானத்திற்கு சொந்தக்காரங்க தான், எல்லோரும் சமம்னு நினைக்கிறவங்க. எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தாலும் அவங்கள பற்றி கவலைப்பட மாட்டீங்க. எவ்வளோ தாழ்ந்த நிலையில இருந்தாலும் விட்டு விலக மாட்டீங்க, அவங்க கூட பயணம் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களோட இயல்பு. நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்களாம். அதனால தான் இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாகவே இருந்துகிட்ருக்கார். நிறைய இடத்துல, எத்தனையோ இடத்துல நீங்கள் பிரச்சனையில் தவிச்சாலும் அதற்கான வழியையும் இறைவன் இன்றைய வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். உங்களுக்கே நல்லா தெரியும். அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இன்னைய வரைக்கும் வாழ்க்கையில் எதையாவது சாதிப்போன்ற முன்னேற்றத்துக்கு வழிவகையை தேடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான்ங்க. அதனால தான் உங்களுக்குள்ள ஒரு தெளிவு, எப்பயும் ஒரு பொருளாதாரம் இருந்துக்கிட்டு இருக்கும். எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பொருளாதாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப படு பள்ளத்தில் இருக்கும்போது கூட 10 ரூபாய் பேக்கெட்டில் இருக்கும். எப்படியே இருக்கும். அது யாரதோ உங்களதோ மற்றவங்கள அதெல்லாம் கிடையாது. எப்பயும் பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பைத்தான் இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்காருங்க. இப்போ உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை தாங்க கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. திடீர் பொருளாதார வரவு, பண வரவு, தொழிலில் முன்னேற்றம், லாபம் எல்லாம் கொடுக்குறாரு. உறவினர்களோட வருகை, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு மன சந்தோஷம், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டார். நிதானமாக மட்டும்தான் உங்களை செயல்பட சொல்கிறார். மிச்சப்படி உங்களை எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும், கவலை இல்லாமல் இருக்கணும் தான் அவர் சொல்கிறார். ஆனால் அதையும் மீறி சில பிரச்சனைகளால் உங்களால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாத சூழ்நிலை தான். இருந்தாலும் சரியாக அமைச்சிக்கணும்னா அமைச்சிக்கலாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பக்கபலமாக இருக்கார் சூரியன். உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்து தொழில் வளர்ச்சி, தொழிலுக்கான அங்கீகாரம், எதையோ தேடிக்கிட்டு இருக்கீங்க பல ஆண்டுகளாக, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. எதையாவது சாதிச்சிடணும், ஏதாவது பண்ணிடணும், இல்லை அந்த பொருள் வாங்கணும், இந்த இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஏதோ ஒரு அமைப்பில் நீங்கள் இருந்தாலும் தேடிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துருச்சுங்க. படிப்புலேயும் சிறந்து விளங்குவீங்க. தலைமை பண்புக்கு வகிக்கக்கூடிய ஆட்களாக சூரிய பகவான் உங்களை பார்க்குறாரு. யாருன்னே உங்களை அலட்சியப்படுத்தினவங்க கூட இப்போ உங்களை ஒரு பெரிய போஸ்டிங்கில் உட்கார வைக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. மாறுதல் கிடைக்கும். இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. பல தெய்வங்கள் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு தாங்க இருக்கு. சிவன் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறார், பெருமாள் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறார். எல்லாமே சரியான அமைப்பில் தான் சுக்கிர பகவானால் நடக்குதுங்க. அது சூரியனால் நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான்.
குரு பகவான் உங்களுக்கு வேலையெல்லாம் சரியாக தான் இருக்குது. என்ன வேலை சுமை தான் ஜாஸ்தியாக வந்துடும். அப்புறம் தலைமை பண்பு வகிக்கணும்னா ஒரு சிலதை நம்ம ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அதை போல தான் இது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வேலை கூடும். ஒரு நாள் செய்கிற வேலையை 2 நாள் செய்கிற வேலையை ஒரே வாரத்தில் செய்கிற வேலையெல்லாம் 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் கொடுப்பாங்க. இதை செஞ்சு முடிங்கன்னு. அப்போல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆக தான் செய்யும். இருந்தாலும் அதற்கேற்ற பலனும் கிடைக்கும். ஏன்னா உங்களை நம்பி அவங்க கொடுக்குறாங்கன்னா அதற்கு தகுதியானவர்கள் நீங்கள் தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் கிடைக்கும். சரியான ஆட்களை பார்த்து தான் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாலாம் கிடைச்சிடாதீங்க. ஒரு சில சமயம் கஷ்டமாகவே இருந்தாலும் அது உங்களுக்கான தகுதியை அங்கே நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கோங்க. அதே போல் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பண வரவு இருக்குது, லாபம் கிடைக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரிங்களுக்கெல்லாம் நீ அதாவது ஸ்டாக் வாங்கி போட்டு வச்சுருப்பாங்க, விற்க முடியாமல் தவிச்சு போயிருப்பாங்க, வட்டிக்கு மேலே கட்டி கட்டுறேன்னுவாங்க. இப்போ எல்லாம் நல்லபடியாக ஆகிடும். பொருளாதார வரவு இருக்கும், லாபம், நல்ல லாபம் கிடைக்கும் வியாபாரிகளுக்கு. அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். புதனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்குறார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லாத்தையும் சரியாக அமைச்சுக்கோ அப்படின்னு இப்போ தெளிவாக சொல்கிறார். இந்த காலகட்டம் உனக்கு நல்லா இருக்கு, பயன்படுத்திக்கோன்றத புத்திசாலித்தனமாக அவர் சொல்லுவாருங்க. நல்லது கெட்டது யோசிப்பீங்க. எடுத்தங்க வந்து இனிமேல் முடிவு பண்ண மாட்டீங்க. நிதானமாக இருப்பீங்க, பொறுப்பாக இருப்பீங்க. எல்லோரிடத்திலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழக சொல்லுவார். இதெல்லாம் செய்வீங்க. ஏன்னா முதல்ல எல்லாரையும் நம்புவீங்க, எல்லார் பேச்சும் கேட்டீங்க, அதுக்கான பாடத்தை நிறைய கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த பாடம் உங்களுக்கு புரிதலை கொடுத்துருக்கும். அதனால் புதன் பகவான் இப்போ உங்களுக்கு இதெல்லாம் செய்ய அதெல்லாம் செய்யின்னு ஆர்டர் போடுறாரு. அதன்படி கேட்டாலே போதுங்க, சரியாக போயிடும். செவ்வாய் உங்களுக்கு நல்லா இல்லைங்க. செவ்வாய் பகவான் சரியான இடத்துல இல்லை, உங்களுக்கு வீண் விரயத்தை ஏற்படுத்துகிற காலகட்டத்தில் இருக்காருங்க. வண்டி வாகனம் வாங்க போகிறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. சரியான வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் அதாவது புதுசாக வாங்கும்பொழுது கூட அவ்வளோ நீங்கள் பார்க்க தேவையில்ல. பழைய வாங்குறீங்க, பழைய பைக் வாங்குறேன், பழைய கார் வாங்குறேன் அப்படிங்கும்போது கொஞ்சம் பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக பாருங்கள், வண்டியை சரியாக பாருங்கள். இது எடுத்த கவுத்தன் முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு செலவு அதிகமாகிடும். பழசு வாங்கிட்டு போய் அதுக்கு செலவு பண்ணுறதுக்கே சரியாக இருக்கும் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. அதே போல் வீடு வாங்கணும், இதெல்லாம் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னா இதில் கொஞ்சம் காலம் தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்கி எதுவும் செஞ்சிடாதீங்க. இந்த காலகட்ட கடன் வாங்கிட்டால் கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பல ஆண்டு காலம் கூட ஆயிடுங்க கடன் அடைக்க. வாங்கினது என்னவோ 1000 ரூபான்னுவீங்க, ஆனால் கட்ட முடியாமல் தவிச்சு போகிற காலம்லாம் இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் கடனே வாங்காதீங்க. கடன் இல்லாத காலகட்டத்தமாக இப்போ ஓட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார வரவை கொடுக்குறாரு, செல்வ செழிப்பை கொடுக்குறாரு, உங்கள் மனசுக்கு ஏற்ற வாழ்க்கையை கொடுக்குறாருங்க. அடுத்ததாக சந்திரன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல தாங்க இருக்காரு. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பதட்டம் பயம் இருக்கா மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, சரியாயிடும், பயப்பட தேவையில்லை. ஆனால் அப்படி தான் இருக்காரு. ஆனால் நீங்கள் தான் அதற்கு தெளிவான விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும் சரியாயிடும்னு நீங்கள் தான் சொல்லணும். அது கூட சேர்ந்து நீங்களும் உட்காந்துடக்கூடாது. உங்கள் மூளையை வச்சு சிந்திச்சு யூஸ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் சரியாயிடும். அதே போல் சந்திராஷ்டமத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அது அந்த வளர்ப்பிறை சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஒத்துக்காதுங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அன்றைய தினம் புது முயற்சி எதுவும் செய்யாதீங்க. திருமணம் வச்சுக்கிறது இல்லை நல்ல ஒரு விசேஷம் பண்ண போகிறேன் அந்த நாள்லாம் எடுத்துக்காதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகளை கொடுத்துரும். அந்த நாளை தவிர்த்துருங்க. நல்ல சுபகாரியங்களுக்கு அதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அன்றைய தினம் இஞ்சி எடுத்துக்கோங்க, உணவுல சரியாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் வாங்கி அன்றைய தினம் ஏதோ ஒரு கடவுளுக்கு, விநாயகருக்கு கொடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு கடவுளுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துருங்க. உங்கள் பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். எதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து வாங்கினாரோ அதெல்லாம் திருப்பி கொடுத்துருவாருங்க. வட்டியோட கொடுத்துருவார், சாதாரணமாலாம் இல்லை. அவர் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா உங்களுக்கு நிறைய கொடுப்பாருன்னு அர்த்தம். அது எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் இப்போ உங்களுக்கு நல்லது தான் கொடுக்குறாரு, அதனால நிறைய கொடுக்க போகிறார். நீங்கள் தான் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தை முறையாக பயன்படுத்துறது உங்கள் கையில் இருக்குது. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையிலேயே இருக்கணும் உன்னிப்பாக, அதை தாண்டி வெளியே வரவே கூடாது. இப்போ அதுலேயே முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, ஜெயிச்சிருவீங்க. ஒன்றுக்கு இரண்டு பங்கு லாபத்தோடு வெளியே வருவீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து கொடுக்குறார். தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார். உடலில் எப்போ பார்த்தாலும் அது சரியில்லை இது சரியில்லை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ தேக ஆரோக்கியம் கிடைக்கும், ஆயுள் தீர்க்கம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், நல்ல உறவுகள் வந்து சேருவாங்க, உங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் உங்கள் பக்கம் இருப்பாங்க. இதையெல்லாம் இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இதையும் தாண்டி நீங்கள் வந்து ஏதாவது பண்ணுவேன்னா அதுவும் இறைவன் செயல்தான். இதையெல்லாம் சரியாக எடுத்துகிட்டு போகிறது இறைவன் செயல்தான். எல்லாத்துக்கும் இறைவன் தான் காரணம். அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்ற உறுதியோடு நீங்கள் செயல்பட்டால் மட்டும் போதுங்க, எல்லாமே சரியாயிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு பகவான் மனதளவில் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் மன சஞ்சலம் மன குழப்பத்திலேயே நிறைய இடத்துல பயந்துருப்பீங்க.
எதை செய்தாலும் தப்பாயிடுமோ அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் எதை செய்தாலும் சரின்றார். ஏதாவது நல்லது செய்யணுமா செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க. கரெக்டாக பார்த்து செய்யுங்க. எதை பண்ணால் உங்களுக்கு எது தகுதி அதை பண்ணால் இப்போ ஜெயிச்சிருவீங்க. ராகுபகவான் அவ்வளோ சப்போர்ட்டில் இருக்கார். பொருளாதார வரவை கொடுக்குறார். செலவு இல்லாத பொருளாதார வரவு, தேவையில்லாத செலவு இருக்காது. இதுக்கு மேலே நீங்கள் செலவு பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக உங்களுக்கு தேவையானதை பண்ணிக்குவீங்க. வீண் விரயம் இல்லாத செலவு இல்லாத ஒரு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த காலகட்டத்தை நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. கேது பகவானும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. ஏதாவது அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு தேவையானது லோன் கிடைக்கணுமா, இல்லை அரசாங்கத்திலேருந்து வீடு கட்டணும், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அரசாங்க உதவி அத்தனையும் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தது கிடைக்கும். இல்லைங்க நான் அரசாங்க பணிக்கு தாங்க போகணும்னு ஆசைப்பட்றேன், அந்த வேலை கிடைக்கணுங்க, எக்ஸாம் எழுதுங்க, படிச்சுட்டு முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுத்துட்ருக்கார். இந்த உறுதியோடு பயணத்தை நீங்கள் தொடங்கினா போதுங்க, உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துடலாம். எந்த விதத்திலும் உங்களுக்கு குறையில்லாத தெளிவான சிந்தனையோடு தான் இறைவன் உங்களுக்கு இருக்காருங்க. நல்லா படிச்சிருங்க, மதிப்பெண் எடுத்துருங்க, அரசாங்க பணிக்கு போயிடலாம். அதற்கான சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே போல் தேவையில்லாத உங்ககிட்ட சண்டைக்கு வர்றது, பொறாமப்படுறவங்க, உங்களை பார்த்து போட்டி போட்டு இன்னைய வரைக்கும் கஷ்டப்படுத்துனவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இப்போ காணாமல் போக வச்சிருவார். உங்ககிட்ட நெருங்க விட மாட்டார். எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க எத்தனையோ இடங்களில் நீங்கள். அதுவும் துலாம் ராசி பெண்களுக்கெல்லாம் இதெல்லாம் நிறைய நடந்திருக்குங்க. ஏன்னா அவங்க வந்து சாதாரணமாக ஒரு காட்டன் சேலை கட்டிக்கிட்டு போனால் கூட மற்றவங்க கண் அந்த அளவுக்கு உறுத்தி இருக்கும். பட்டு சேலையே வேணாம், சாதாரண ஒரு நூல் புடவை கட்டிக்கிட்டு போனால் கூட என்ன தேஜஸ் பாரு, என்ன அழகு பாரு. ஏன்னா அவங்க ராசிநாதன் சுக்கிரன், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இயற்கையாகவே அவங்க சாதாரணமாகவே ஒரு பெரிய தோற்றமாக தான் இருப்பாங்க, நல்ல தோற்றமாக தான் இருப்பாங்க, பார்க்கறதுக்கு லட்சணமாக இருப்பாங்க. இதுக்கு பொறாமப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் அறியாமையால் அவங்க பொறாமப்பட்டு சிலர் வந்து இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. அதையெல்லாம் சரியாக போயிடுங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. கேது பகவான் அவங்களால கிட்ட கூட நெருங்க விட போகிறதில்ல. எல்லாரையும் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருவார். உங்கள் மன ஆறுதல் அடையும், நிம்மதி அடைவீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இதையெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இறைவன் பக்கபலமாக இருக்கார். இறைவன் அருளால் அத்தனையும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்குதுங்க.